வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இந்த சாரீ எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம், மேக்ஸியாக எந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கோங்கிறது கூட சேர்த்து ஒரு சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு சின்ன விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக ரொம்ப நம்ம உழைக்கணும். அது வந்து எப்போ உழைக்கிறோம், எப்படி உழைக்கிறோம், அந்த இதெல்லாம் தாண்டி நம்ம உழைச்சாதான் நமக்கான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்கிற ஃபீலுக்கு எல்லோரும் வரணும். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் தான் உழைக்கணும், பெண் வீட்டை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஈக்குவலைஸ்டாக உழைக்கும் போது அதுக்கான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப நல்லா சேல்ரி வருது, நான் ஏன் உழைக்கணும் அப்படின்னு கேட்குறத விட, ஹஸ்பண்ட் என்ன தான் உழைச்சாலும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். குறைந்த ஊதியமாக இருந்தாலும் அதில் ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நமக்கும் கிடைக்கும், நம்ம கணவருக்கும் கிடைக்கும். அந்த தான் பற்றி அதை தாண்டி அந்த ஊதியத்தை நம்ம எதனால் சம்பாதிக்கலாம், எப்படி நீடட் இருக்கிறவங்க தான் அதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. நீடட் இல்லாதவங்க அதை பற்றி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே எல்லாமே தேடி ஓடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த சாரீ எப்படி கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, லா அந்த பார்டர் மட்டும் எடுத்து, ப்ளவுஸ் பீஸ் மட்டும் எடுத்து, அதில் உள்ள ஸ்லீவ் போட்டு எடுத்து, ஸ்லீவ் எடுத்து ரெண்டு சைட் பார்டரே ஆட் பண்ணி ஒரு எல்போ ஸ்லீவ் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். உள்ளே இருக்க லைனிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செமி சர்க்கிளில் கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு அம்பர்லா பேட்டர்னில் கட் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற டாப் போர்ஷன் பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளே வந்து ரன்னிங்கில் வந்து லைனிங் இது புட்டாஸ் இல்லாமல் கொடுத்துருக்க பார்ட் எடுத்து மேலே நெக் லைனுக்கும் நெக் பேட்டர்ன் அண்ட் அதான் ஃப்ரண்ட் பார்ட் கொடுத்துருக்குறோம், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட் கொடுத்துருக்குறோம். புட்டாஸ் இருக்கிற பே பேசஸ் எடுத்து எங்கே கொடுத்துருக்குறோன்னா கீழே ஃப்ளீட்டட்டில் வச்சுருக்குறோம். அவ்வளோதான். அவங்க கொடுத்துருக்குற அந்த சாரியில் இருக்கிற எல்லா பார்ட்டுமே அவங்களுக்கு மேக்ஸ். இது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு எக்ஸல் ப்ளஸ் சைஸ் தான். இதில் மேலே இருக்கிற பார்டர் எடுத்து கீழே உள்ள பார்டரோடு சேர்த்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். என்ன ரீசனுக்காகனா அந்த பார்டரோட லா லென்த் வந்து நமக்கு எக்ஸ எக்ஸஸாக கிடைக்கும். அப்படிங்கும்போது பார்க்குறதுக்கு கீழே ஒரு நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீனும் இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு எல்லோயிஷ் இல்லாமல் நல்ல ஒரு கலர் காம்பினேஷனோட உள்ள சாரீ. இந்த சாரீக்கு வந்து டார்க் பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் பீஸ் எடுத்து அந்த ஸ்லீவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறோம். இது நம்ம கிவ்அவேயோட தேர்ட் வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸியோட ஃப்ளீட்டட் மேக்ஸி, பேனல் கட்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ் தான் நான் கண்டினியூஸாகவே கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு இதில் என்ன என்ன மாதிரி டவுட்ஸ் இருக்குங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் அடுத்த வீடியோவில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
என் நம்ம கிவ்அவேயோட ரூல்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்ம அந்த மே மந்த் போடுற எல்லா வீடியோஸ்க்கு கீழேயும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் காத்துட்ருக்கு. யார் அந்த லக்கி வின்னர்ஸுங்கிறது எனக்கு தெரியல. பதினஞ்சு பேருக்கு வந்து நம்ம வந்து சில்வர் காயின் கொடுக்குற ஐடியா வச்சுருக்குறோம். பதினஞ்சு பேருக்கு நம்மக்கிட்ட இருக்கிற நைட்டியவே வந்து கா கா ப்ரை கிஃப்டாக கொடுக்குற இது இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், உங்கள் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருமே எல்லா இடத்துலையுமே எல்லாமே ப்ளஸ்ஸாகவே நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. எப்போ வந்து ப்ளஸ்ஸாக நடக்குது, அதே விஷயம் எப்போ மைனஸாக நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நமக்கு எப்போ அது வந்து ப்ளஸ்ஸாக நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த டைம் பார்த்திங்கன்னா அது மைனஸாக தான் நடக்கும். இல்லை எனக்கு இப்போ வேணாம் அப்படின்னு நினைக்கும்போது அது நமக்கு அந்த நேரம் சாதகமாக நடக்கும். தேவைப்படும் போது தேவைப்படுற எந்த விஷயமுமே கிடைக்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது எல்லா பெண்களும் தன்னோட கையை நம்பி வாழ்கிறப்போ ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை அடைஞ்சிக்கலாம். இந்த டைமில் ஏன் இவ்வளோ தேவையில்லாம், ஏன்னா நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அது பண்ணுறா இது பண்ணுறா, அது ஏன் இது ஏன் ஏ இப்போது யூடியூப் சேனலில் வீடியோஸ் போடுறது கூட இதுக்கு வே எதுக்கு தேவையில்லாத இந்த வேலையை வேலை, சும்மா இருக்க வேண்டியதானே அப்படி சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நம்ம நம்ம அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போய்க்கிட்டே இருக்க முடியாது. சின்னதாக ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன். எந்த ஒரு லேடிஸாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு என்ன செய்ய போகிறோங்கிறத இன்றைக்கி பக்கத்து வீட்லேயோ நம்ம கூட இருக்கிற ரிலேஷன்கிட்டயோ சொல்லாமல் இருந்தாலே அந்த விஷயம் கிளியராக நடக்கும். நீங்கள் நாளைக்கு இதை தான் நான் பண்ண போகிறேன், இந்த வெள்ளிக்கிழமை இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபேமிலியில் நடக்க போகிற விஷயத்தையோ இல்லை நமக்கு நாம் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறதையோ மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாத வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே நடக்கும். எப்போ ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அது எல்லாமே நெகட்டிவாக மட்டுமே நடக்கும். இது என்னோடய லைஃப்பில் நான் ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ண ஒரு விஷயமா சொல்கிறேன். நம்மளோட கஷ்டம் நமக்கா நமக்கு இருக்கும். பெண்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறத இன்னொரு பெண்ணுக்கிட்ட சொல்லும்போது நம்மக்கிட்ட கேட்கும்போது ரொம்ப ஐயோ அப்படியா அப்படிம்பாங்க. பத்து மற்றவங்ககிட்ட இவளுக்கு இது தேவைதான், இவ தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருந்தாலே இவளுக்கு இது தேவைதான், இவளோட ஆக்டிவிட்டிக்கு இது இது தேவைதான் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதை ஏன் நம்ம மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்? மற்றவங்க கிட்ட நம்மளோட வே நம்மளோட ரெஸ்பெக்டை ஏன் நம்மளே நம்ம நாமளே இது பண்ணிக்கணும், கெடுத்துக்கணும்? உங்கள் போக்கில் நீங்கள் போங்க. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்மளோட போக்கில் நம்ம போகும்போது மட்டும்தான் நமக்கான சக்ஸஸ் அடைய முடியும். நமக்கு என்ன நடந்தாலும் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறது நம்ம பேரண்ட்ஸ், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான். யாருமே நமக்காக சப்போர்ட்டிவாக இருக்க போகிறதில்ல. அந்த ரீசனுக்காக எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்களோடதை மட்டும் பாருங்கள். நீங்கள் யார்கிட்ட போய் நம்ம ஃபேமிலி மேட்டர்ஸை ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க யாராவது அவங்க ஃபேமிலி மேட்டர்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை.
அதையும் தெரிஞ்சுக்கங்க, நோட் பண்ணுங்கள். பெண்கள் வந்து ஒரு சில விஷயம் சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் ஒருத்தவங்க சொல்கிறத சரின்னு சொல்கிறோம். ஒரு குழம்பு வைக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறாங்க, ஒரு வீடு க்ளீன் பண்ணுறத பற்றி ஷேர் பண்ணுறவங்க யாரும் நான் இந்த மாதிரி தான் சேவிங்ஸ் பண்ணேன், நான் இப்படி தான் பண்ணேன், இந்த மாதிரி தான் லைஃப்பில் சக்சீட் ஆனேன் அப்படிங்கிற வே விஷயங்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிறதே இல்லை. அப்படி ஷேர் பண்ணிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கிறவங்கள கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்பில் எப்போவுமே அவங்கள பார்த்துக்கங்க. ரொம்பவே நல்லா இந்த மேக்ஸி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை மட்டுமே சொல்கிறோம். எல்லா கேர்ள்ஸும் எல்லா லேடிஸும் வந்து ஏதோ ஒரு ஏர்னிங்ஸோடு சேர்ந்து அவங்களோட லைஃப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு மோட்டிவ். இதுக்கு நம்மளால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்ஸும் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து ஜூன்லேருந்து நமக்கு ரெகுலராக இந்த மாதிரி ஸ்டி மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறது எப்படி அதோட வீடியோஸ் எல்லாம் போடுறோம். இந்த ட்ரெஸ்க்கு பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரோப் கொடுக்க சொன்னாங்க, அதை மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். மேக்ஸி எப்படி இருக்குது, அதோட ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி மேக்ஸிஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நான் கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட இதில் ஸ்டிச்சிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கம்மி ரொம்ப அழகாகவே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களில் யாருக்கும் யூஸ் ஆகும்னாலும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. Thank you so much all. Thank you.